வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க வந்து சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. என்ன சூப்பர் வீடியோ அப்படின்றது தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ செடி வளர்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நிறைய ஆர்வமா எல்லாமே வந்து தோட்டம் அமைக்கிறீங்க. அதே நேரத்துல இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களாலெல்லாம் ஒரு மாடியில வந்து தோட்டம் அமைக்கணும்ன்றது கொஞ்சம் முடியாது. அவங்க வந்து ஏன்னா எல்லாருமே ஷேர் பண்ணி இருக்கிற ஒரு ஏரியாவில போயிட்டு தனிப்பட்ட முறையில அவங்களால செடிங்களெல்லாம் வந்து வளர்க்க முடியாது இல்லைங்களா. அவங்களுக்குமே வந்து நிறைய நம்மளுக்கு இடம் இல்லை, செடி வளர்க்கணும் ஆசையா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக தான் சொல்றேன், சூப்பரா நீங்களுமே செடி வளர்க்கலாம். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நீங்களுமே வந்து செடி வளர்க்க முடியுங்க. இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து உங்களுக்கு பால்கனி வந்து இருக்கும். ஈஸியான முறையில உங்களாலேயும் அந்த பால்கனில செடி வளர்க்க முடியும். எப்படி வளர்க்கணுன்றத நான் சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்படி நம்ம வந்து பால்கனிலேயும் நிறைய செடிங்களை வளர்க்க முடியுன்றதை தான் இப்ப நான் செஞ்சு காமிக்க போறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி வாட்டர் can உங்களுக்கு கிடைச்சதுன்னா நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வாட்டர் கேன்ல தான் நம்ம செடி வைக்க போறோம். இந்த வாட்டர் கேனை எப்படி நான் கட் பண்ணி எப்படி செடி வைக்கிறேன்றதை நீங்க பார்க்க போறீங்க. இப்போ பாருங்க, இப்போ இதுல வந்து ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இது வந்து பெரிய கேனுங்க, ரெண்டு லிட்டர் can. நீங்க ஒரு ஒரு லிட்டர் கேன்லயுமே இந்த மாதிரியே கட் பண்ணி இதே மெத்தட்லயே நீங்க வைக்கலாம். பாருங்க, ரெண்டா கட் பண்ணிட்டேன். மூடியை கழட்டிடுங்க. கட் பண்ணி மூடியை கழட்டிட்டு இது உள்ள அப்படி வச்சிருங்க. அவ்வளவுதாங்க. இப்போ நான் வந்து தொட்டியில தாங்க ஃபர்ஸ்ட்ல எல்லாம் செடி வச்சிருந்தேன். இப்படியே ஒன்னு ரெண்டுன்னு வந்து தொட்டிங்கள்ல தான் வாங்கி செடி வச்சிட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆச்சுன்னா, நம்ம தொட்டியுமே வந்து மண் தொட்டியுமே வந்து வெயிட் அதிகமாவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மண் கலவெல்லாம் போட்டு நம்ம வைக்கும்போது ஒவ்வொரு தொட்டியுமே வந்து நல்ல வெயிட் ஆயிடுச்சு. என்னாலேயே ஒரு சாதாரணமா ஒரு தொட்டியை நகர்த்தி வைக்க முடியாத அளவுக்கு வெயிட்டா இருந்தது. அப்புறம் நான் என்ன யோசிச்சேன்னா, இது வந்து ரொம்ப அதிகமா வெயிட் ஏறுது, நம்ம வந்து வெயிட்டை குறைச்சே ஆகணும் அப்படின்றதுனால என்ன பண்ணேன், பெயிண்ட் பக்கெட்டுங்களாம் அதிகமா வாங்கி அதுல வந்து நான் செடி வைக்க ஆரம்பிச்சேன். இப்ப என்கிட்ட இருக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாவே வந்து பெயிண்ட் பக்கெட்டு தான் வச்சிருக்கேன். ஒரு சிலது பழைய தொட்டிங்கள் வந்து ஒன்னு ரெண்டு இருக்கும். நான் வந்து மண் தொட்டில இருந்து பெயிண்ட் தொட்டிக்கு மாறிட்டேன். வேஸ்ட் துணி இந்த மாதிரி காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி ரெண்டா கட் பண்ணிட்டு இதை ரெண்டுத்தையும் ஒன்னாக்கி இப்படி ஒரு முடி போட்டுருங்க.
இதை வந்து இந்த மூடி இருக்கிற வழியில் வெளியில் எடுத்துருங்க. ஏன்னா இந்த துணி ஃபுல்லாக இப்படி கீழே இறங்கிடக்கூடாதுன்றதுனால அந்த முடியை போட்டு வச்சுருக்குறோம். மிச்ச துணியை இதுலேயே அப்படியே அழுத்தி வச்சுருங்க. வச்சுட்டு இது உள்ளே அப்படி போட்டுட்டு அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மண் கலவையை எடுத்து இதில் போட போகிறோம். அவ்வளோதான். பாருங்க, ஈஸியாக எப்படி நம்ம அந்த தொட்டியை ரெடி பண்ணிட்டோன்னு பாருங்க. அதே நேரத்தில் இங்கே பாருங்களேன், இப்போ நீங்கள் ஊற்றுற தண்ணி எல்லாம் இந்த அடியில் இருக்கிற இந்த கேனில் வந்து ஃபுல்லாக ஸ்டோர் ஆகிடும். இப்போ நீங்கள் பால்கனிலே இந்த மெத்தடில் நிறைய செடி வைக்கும்போது, நிறைய தண்ணி ஊற்றும் போது பால்கனி ஃபுல்லாக தண்ணி வெளியில் வரும். நீங்கள் அந்த தண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மொத்த தண்ணி இதுலேயே இருக்கும். ஒரு ட்ராப் தண்ணி கூட வெளியில் வராது. அதே நேரத்தில் இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியில் போயிட்டோம், செடிங்களுக்கு தண்ணி ஊற்ற முடியல அப்படின்ற கவலையும் உங்களுக்கு வேணாம். அந்த வேலையை இந்த துணி பார்த்துக்கும். கீழே இருக்கக்கூடிய தண்ணியை உறிஞ்சி அப்படியே மேலே செடிக்கு கொடுக்கும். அதனால நீங்கள் தண்ணி ஊத்தாட்டியும் ஒரு பிரச்சனையும் இல்லை. சூப்பராக இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு மூணு கேனை வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு டெமோக்காக ஒன்று பண்ணேன். இப்போ எல்லாத்துலேயும் மண் போட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து நான் என்ன செடி நட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நான் வந்து புதினா தாங்க நட போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி வளர்க்குறதுல எல்லா செடியுமே ஓரளவுக்கு நட முடியும். என்னென்ன செடி நடலான்றதும் சொல்கிறேன். புதினா, வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கத்திரிக்காய், கேரட்டு கேரட்டு கூட நீங்கள் இதில் வளர்க்கலாம். இந்த மாதிரியான வகைகள் வந்து ஈஸியாக இந்த இதில் இந்த இந்த மாதிரி பார்ட்டில் வந்து வளர்க்க முடியும். இப்போது நான் புதினாவை ஒன்று ஒன்றா நட்டு வச்சிடறேன் இதில். அவ்வளோதாங்க. எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஆல்ரெடி செடியெல்லாம் நட்டுட்டோம். ஃபுல்லாக அந்த புதினா குச்சிகள் எல்லாம் ஊனி வச்சுட்டேன். இந்த புதினா குச்சி ஏன் இப்படி நான் வந்து ரொம்ப இலையோடு நட்டுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இலையெல்லாம் நிறைய கா கிள்ளிட்டு நட்டோம்னா சீக்கிரமாக காயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த முனையில் இந்த இலைகள்லாம் கொஞ்சம் இருக்கும்போது நம்ம நட்டோம்னா தான் இந்த மேலே உள்ள துளிர்கள் வந்து காயாமல் அப்படியே இருக்கும். ஈஸியாக வந்து முளைஞ்சி வந்துடும். அதனால தான். அடுத்து ரெண்டு கொத்தமல்லியும் இருக்குது, அதையும் கொஞ்சம் ஊனி வைப்போம்.
இதுக்கெல்லாம் பெருசாக வந்து மண் கலவையும் தேவையில்லை. அதே நேரத்தில் ஒரு பெரிய பார்ட்டில் வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஈஸியாக வளரக்கூடியது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த பார்ட்லேயே நம்ம இதெல்லாம் ஈஸியாக வளர்த்துடலாங்க. இப்போ நான் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுறேன். பாருங்க, அந்த தண்ணி எல்லாம் எப்படி வந்து ஸ்டோர் ஆகிடுது பாருங்க, கீழே உள்ள அந்த வாட்டர் கேனில். இந்த மெத்தட்னால உங்களுக்கு தினமும் தண்ணி விடணும்னு பிரச்சனை இல்லை பாருங்களேன், ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி இது அதே மெத்தடில் நான் ஒரு செடியை வந்து வச்சுருக்கேன். அதுலேருந்து பூக்கும் வந்து பூவும் வந்துருச்சு. வாங்க, என்ன பூ என்ன செடின்றதை பாருங்க. பாருங்க, இது கத்திரி செடி தான். இப்போ கத்திரி பூவும் வந்திருக்கு. எந்த அளவுக்கு வந்து ஒரு கொத்தா வந்து பூ வந்திருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அதே மெத்தடில் செடி வச்சு இந்த தண்ணி எல்லாம் ஸ்டோர் ஆகி இந்த கீழே உள்ள அந்த இதில் இருக்கும். நான் வேணால் எடுத்து காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? மெத்தடில் வந்து நான் தினம் கூட தண்ணி விட மாட்டேங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி விடுவேன். இங்கே பாருங்கள், மண் மேலே உள்ள அந்த மண்ணெல்லாம் உங்களுக்கு தெரியும், அப்படியே நல்லா காஞ்சி போய் ட்ரையாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி இருக்கிறதுனால இந்த அடியில் வந்து மண் பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு. மெயினாக தண்ணியும் நம்ம மிச்சம் பண்ணலாங்க. இந்த மெத்தட் மூலிமா நமக்கு தண்ணியும் அதிகமாக யூஸ் ஆகாது. இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் தண்ணி பிரச்சனை அதிகமாக இருக்குது. நம்மளுக்கே தண்ணி இல்லை, அப்புறம் செடிங்களுக்கு தண்ணிலாம் கொடுத்து செடிங்களை வளர்க்கணுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இந்த கிளைமேட்டுக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் செடி வைக்கும்போது உங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக நம்ம வந்து தோட்டத்தை மெயின்டைன் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு லிட்ரு can. நீங்கள் ஒரு லிட்ரு கேன்லேயுமே இந்த செடி வளர்க்க முடியுன்றதுக்காக தான் இதையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது ஒரு லிட்ரு. இந்த தண்ணி பாருங்கள் எப்படி ஸ்டோர் ஆகி இருக்குன்னு. பாசை பிடிச்சி போய் இந்த பாசை கூட வந்து செடிங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னா நம்ம வெள்ளார கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளார கீரை தான் இது. பாருங்கள் எப்படி கொடி கொடியாக போயிருக்குன்னு.
எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இந்த இந்த அளவுக்கு இருக்கிற மண் கலவையில் இந்த கொடி வந்து எந்த அளவுக்கு வந்து படர்ந்து வந்திருக்கு பாருங்களேன், லென்த்தா. பாத்தீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேன்லேயும் எப்படிலாம் செடி வளர்க்கலான்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களுமே இதே மாதிரி செடி வளர்த்து ஒரு தோட்டத்தை மெயின்டைன் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை. சரிங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் இருக்கிறாங்க, அவங்களாலே செடி வளர்க்க முடியுன்றதை இந்த வீடியோ மூலிமா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதனால கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.